எந்த ஒரு மரப்பயிர் நீங்கள் வந்து நடணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த மரப்பயிர் நீங்கள் நடுறதுக்கு முன்னாடி எங்கே நட போகிறீங்க, எத்தனை மரம் நட போகிறீங்க, எக்ஸாக்டாக உங்களுக்கு எவ்வளோ மரம் தேவைப்படும், அதோட ஸ்பேஸிங் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இந்த விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ண சாஃப்ட்வேர் தான் கூகுள் எர்த். ஸோ இந்த கூகுள் எர்த் மூலயமா உங்களோட நிலத்தை நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளோ மரம் தேவைப்படும் அப்படின்றத உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். நான் மரம் வாங்கின இடத்துலையே என்ன சொன்னாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் பர் மரம், ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடியும் ஒரு ஏக்கருக்குள்ளே நடும்போது, அதே நீங்கள் வரப்புகளில் நடும்போது ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் பாஞ்சு அடி இடைவெளியும் நீங்கள் விடணுன்றதை சொன்னாங்க. இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு மரம் நீங்கள் நடும்போது ஒரு ஏக்கருக்கு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு மரம் கிட்டத்தட்ட உங்களால் நட முடியும். மரங்கள் நடும்போது இருக்கிறதுலே கஷ்டமான விஷயம் அதை வந்து நேர்கோட்டில் நடுறது தான். அதுக்கு நீங்கள் ஒரு சைடை ஃபிக்ஸ்டு சைடாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். இப்போது இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு சைடை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு சைடை ஃபஸ்ட்டு கயிறு மூலயமா நீங்கள் வந்து ப்ளாட் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ்டு சைடை நீங்கள் ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு தான் மற்ற மூணு பார்டர்ஸை உங்களால் மார்க் பண்ண முடியும். நீங்கள் அந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் எக்ஸாக்டாக இருபத்தஞ்சு அடி இடைவெளி வந்து ஒரு மரமும் இன்னொரு மரமும் நேர்கோட்டில் சரியாக இருக்கும். கோணல் மணலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி நேர்கோட்டில் மரத்தை நடும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு மரத்தோட நிழல் இன்னொரு மரத்தில் படாது, ஒரு மரம் இன்னொரு மரத்தோட சூரிய ஒளிக்காக போட்டி போடாது. இது மரம் நல்லா காய்க்கிறதுக்காகவும் வளர்கிறதுக்காகவும் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதில் மூணு அடி அகலம்பா. ஆ அகலம். இது வந்து என்ன டேப்பராக வரணும். அந்த கடைசியிலேருந்து டேப்பராக வந்து தண்ணி இதில் விழணும். கிடக்குறோம் இந்த பக்கம்.
இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டு லைன் நான் மார்க் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்சுவலாக Selvagowri ஃபார்மில் நாங்கள் எங்கே தென்னை மரம் நட போகிறோமோ அதோட ஃபிக்ஸ்டு லைன் தான் இது. இதுக்கு நாங்கள் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் உங்களுக்கு கண்டிப்பாக
தம்பி டேப்பு இங்கே இருக்கு.
நட்டுட்டுனா நம்ம இருபத்தஞ்சு அடிக்கு அழகாக நம்ம மனு நம்ம இது பாஞ்சு அடி கணக்கு பண்ண தானே வச்சுக்கிறோம். நம்ம நம்ம இது தேவையில்லை. அதுதான் பார்த்து ஆமாண்ணா,
ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும்
இருபத்தஞ்சு அடி அகலண்ணா நீட்டாக.
ஓகே.
இங்கே போட்ட தப்பு.
இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி டேப்பை பிடிச்சி அதில் வந்து நாங்கள் கோலமாவு யூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம்.
மாவு எடுங்க, மாவு எடுங்க. சரிங்க, அது ஆ இதில் போடுங்க. ஆ
டாடி டேப்பை விடுங்க.
வரண்டா, இல்லை அளந்துட்டு விட்டுருவோம்டா.
<laughs> நீங்கள் எந்த விதமான மரம் நட்டாலும் அதில் மூணு அடிக்கு மூணு அடி குழி எடுத்து அந்த குழியில் நீங்கள் எருவை கொட்டி ஒரு ஒரு வாரம் காய விட்டு ஆற விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் அதில் மரத்தை நடணும். அதே மாதிரி ஒரு மரத்தை நீங்கள் நடுறதுக்கு முன்னாடி உங்களோட நிலத்தோட சாயிலையும் வாட்டரையும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அந்த டெஸ்ட் ரிசல்ட்ஸில் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க அதில் என்ன கைண்ட் ஆஃப் சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்குது, எந்த சத்துக்கள் நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணணும் அப்படின்றது. இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு மண்ணோட சத்துக்கள் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நீங்கள் அதை நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதோட இயற்கை சத்துக்களை உங்களால் அதில் வந்து கொண்டு வர முடியும்.
அந்த பக்கம் மரம் நட்டுட்டீங்களா? ஆ, மம்மி டாடி இல்லாமல் நான் நடல, அவங்க வரட்டும். பொய்யாமொழி கொஞ்சம் உங்கள் பக்கம் இழுக்கணும் மரத்தை. ஆ ஆ இப்போ அழுத்துங்க. ஆ ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க. ஆ விடுங்க, அவ்வளோதான் இருக்குப்பா. இருங்க இருங்க பொய்யாமொழி பொய்யாமொழி கரெக்ட் லைன் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. என்னம்மா? ஆ
அப்பா அம்மா
உக்காருங்கம்மா, உட்காருங்க. நான் சொல்கிறேன் அது என்ன ஆச்சுன்ட்டு. ஆக்சுவலாக
இல்லை, இவங்க போட்ட குறி
இல்லை இல்லை அது மூணு அடி குழி போட்டோம்ல, மூணு அடி குழி போட்டு மூடியாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வந்து அந்த இதில் ஓட்டை போட்டோம்ல, என்ன அது ஆகரில், அதுக்கு வந்து இது வச்சிங்களா? கரெக்டாக கயிறு வச்சிங்களா? வைக்கலையே.
இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு போட்டு
இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் கணக்கு வச்சா அது கரெக்டாக வரல. எனக்கு அது யோசனாவே இருந்தது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்
அன்னைக்கு ஆரம்பத்துலேருந்தே அப்படி கோணல் மாணலாக தானே இருந்தது.
பெண்டாய் பெண்டாய் இது தம்பி அங்கே அந்த மரத்துக்கிட்ட இருக்காம்பா, வரேன் நான் எடுத்து நான் வந்து எடுத்துறப்பா. ஸோ அது வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ அது ஒரே லைன் ஆயிடுச்சா அது அவ்வளோதான். இப்போ ஜேசிபி வந்து ரெண்டு மணி நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்து குழியை தரணும், அப்படி அப்படி நட்டுடலாம். இந்த வாரம் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
அதை பொய்யா முடித்தாரே
சும்மா சார், இது கொஞ்ச நேரத்தில் போயிடும்.
என்ன பண்ண போறீங்க?
இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செல்வகௌரி ஃபார்மில் இருக்க நெல் வயல். இந்த நெல் வயலில் வரப்பில் மட்டும்தான் நம்ம தென்னை மரம் நடுறோம். வரப்பில் நடும்போது ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி பதினஞ்சு அடி இருந்தால் போதும்.
நல்ல மழை இல்லை? ஆ கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ஆ
சரவணா இது வச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ
இதுதான் இதுக்கு தான் உன் பள்ளம் தோட்டு வா.
வேணாம் ரெடி, அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டு மா பிடிங்கம்மா.
போதுமா?
நான் காலைல வந்த பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன இவர் உங்ககிட்ட சண்டை போடுறாரா?
அவர் எங்க சண்டை போடுறாரு?
ஏய் என்னடா தாத்தா கிட்ட போய் சண்டை போடுற?
அந்த ஆயா தான் சண்டை போடும்.
அது இல்லை டேடி, இதோ நாய்க்குட்டி டேடி. தா
நாய்கிட்டையும் சண்டை அதான். கேட்டு பாரு தாத்தாவ. என்ன தாத்தா?
கொஞ்சம் நவுத்தணும் தாத்தா.
செல்வகௌரி ஃபார்ம் திண்டிவனம் மரக்காணம் பெல்ட்டில் இருக்குது.
ஆ இதோ இருங்க, இவர் வராரு இவர் வராரு.
இந்த பெல்ட்டில் அந்த அளவுக்கு மழை வந்து பெய்யாது. ஸோ தென்னை மரத்துக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். இதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் ட்ரிப் இரிகேஷன், இல்லைனா சொட்டு நீர்னு அதை சொல்லுவாங்க.
இல்லை இல்லை கரெக்டாக இருக்கும்ப்பா.
இப்போ சொட்டு நீரில் நம்ம எப்படி டிசைன் பண்ணியிருக்கோன்னா, ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க டேப் நாற்பது லிட்டர் தண்ணி வந்து அதில் பாயும்.
தூக்குள்ள போடுங்க.
ஸோ ஒரு மரத்துக்கு மூணு டேப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது லிட்டர், அதாவது நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் பாயிற அளவுக்கு நம்ம வந்து டேப் போட்டிருக்கோம். அதில் மரத்துக்கு நீங்கள் வாய்க்கால் போட்டும் நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சலாம்.
சின்ன தாத்தா தான் இல்லை தாத்தா இல்லை
ஆனால் அதில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது.
மரம் நடுறதுக்கு.
அதில் ஃபஸ்ட்டு தேவையில்லாத இடத்துலலாம் உங்களுக்கு வந்து களை வரும்.
தம்பி ஸ்ட்ராங்காக பிடிங்க.
ரெண்டாவது தண்ணி நிறைய நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுவீங்க.
என்ன டேடி இவ்வளோ நேரம் மழை பெய்யல, இப்போ மழை பெய்யுது.
மழை பெய்யுதாண்டா செய்யும், அது வரதான் செய்யும். கையோட கயிறு இருக்கு. கயிறு எங்க இருக்குதா?
இல்லை, அதுல அந்த இதுலயே இருக்குது.
ரெண்டு பேரும் வேகமாக நடக்கிறவங்க.
இப்படி வச்சு பாரு உன் லெவலுக்கு.
கரெக்டாக வருதா?
ஆமாம், உன் லெவலுக்கு இந்த இந்த லைனுக்கு நேராக வரணும். இந்த லைனு அந்த லைனு எந்த லைனில் வேணாலும் நீ பார்க்கலாம். பர்ஃபெக்டாக இருக்கா?
ஆ, பர்ஃபெக்டாக இருக்குது.
கட்டு. இந்த பாரு, இப்படி இருந்து வச்சு தூரம் நின்றுக்கணும்.
ம்
இப்படி பார்க்கணும். இப்படி பார்த்தோன்னு வச்சுக்க, அந்த லைன் பாரு.
ஆ
கையெடு. ஆ ஆமாம், அதான்.
கரெக்டாக வருதா? டேடியே கரெக்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ அது கரெக்டு தான். ஆ போதும் தம்பி. தம்பி திடீர்னு ஜேசிபிலாம் எடுத்துட்டீங்க, போட தெரியுமா?
ஓட்ட தெரியுண்ணா.
இன்னும் கொஞ்சம் தள்ளுப்பா, இன்னும் கொஞ்சம் தள்ளு. ஆ அப்படியே வை.
தம்பி அதை டைட்டு பார்த்துக்கோங்க, அந்த நட்டு லூஸாக இருக்க போகுது.
தாத்தா
இதான் எடுக்கிறேன் டாடி.
சாய் தம்பி, அந்த பக்கம் சாய் தம்பி, அந்த பக்கம்
தம்பி பிரகாஷ், எங் எங்கே இருந்தாலும் என்ன பொய்யாமொழி அண்ணனோட முதுகு மட்டும் பார்க்குறீங்க?
நிமிஷம் பண்ணி ஒன்று முன்ன
அவ்வளோ கிளியராக இருக்கு கேமரா.
மணி நீ கா ஆ
பாரு எப்படி அழுத்துறாரு பாரு. அது மாதிரி அழுத்தியானா அப்படியே காலை மெதுவாக வச்சு வச்சு அழுத்திக்கிட்டா
அப்பா ஃபஸ்ட்டு கையால் ஆகிட்டு அப்புறம் மேலே மண்ணேறி போடணும்.
என்ன போ நீ அழுத்துறது?
கையால் ஆயிடுச்சுன்னா செட் ஆகாதுங்க.
நீங்கள் மண்ணு விட்டு எடுத்து விட்டாரா?
அவர் எப்படி அழுத்தினார் பத்தி அந்த தம்பி? அது மாதிரி அழுத்துனா அப்படியே இப்படின்றா.
மண்ணை மண்ணை நல்லா அனுப்பிச்சு விடுங்க.
அந்த டப்பா காலியில் அந்த போஷத்துக்கு கொடுத்துருங்க.
காலைல ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சு இப்போ மணி ஆறாவதுங்க. இன்னும் முடிக்கல வேலையை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. பாவம் எல்லாருமே டயர்டாகிட்டாங்க. ஆல்மோஸ்ட்டு ஒரு நூற்றி எழுபது மரம், நூற்றி நாற்பது மரம் கிட்டத்தட்ட நட்டாச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு நாலு மரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கடைசி ஸ்ட்ரெச் போட்டுட்ருக்கோம். அப்பா அங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. நம்ம பொய்யாமொழி தாத்தா, பிரகாஷ், சந்தோஷ், அப்புறம் மணிகண்டன் எல்லாருமே பயங்கர பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க.